Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சுவையான சுரைக்காய் பருப்பு கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து சுரைக்காய் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சான சுரைக்காய் தான். இதை வந்து லேசாக வந்து தோலை நீக்கிட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு அரை கப் அளவு ஒரு 50 கிராம் இருக்கும் அந்தளவுக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கலாம். குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம கட் பண்ண சுரைக்காயை சேர்த்துடலாம். இப்போ அது கூடவே நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். ரெண்டும் சேர்த்து வேகும்போது கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ இதில் ஒரு 2 கப் அளவு தண்ணி. நம்ம வந்து சுரைக்காய் வந்து நல்லாவே தண்ணி விடும். அதனால் 2 கப் சேர்த்தாலுமே உங்களுக்கு போதும். இப்போ தேவையான அளவு உப்பு. இந்த பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை வெயிட் போட்டு ஒரு 4 விசில் வச்சோம்னா நல்லா ரெண்டும் பருப்பு சுரைக்காய் ரெண்டும் நல்லா குழைய வெந்து வந்துடும். ஒரு 4 விசில் வச்சிடலாம். சுரைக்காவும் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 மூடி அளவு தேங்காய் துருவல் எடுத்து சேர்த்திக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை வந்து அப்படியே நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படியே ஒரு பக்கம் இது வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். ரொம்ப கெட்டியாக இருந்தால் நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட முடியாது. அதனால தான் கொஞ்சம் தண்ணி, ஏன்னா சுரைக்காய் வந்து கொஞ்சம் தண்ணி தான் விடும். அதனால் இது அப்படியே ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சோம் இல்லையா தேங்காய் விழுது, அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கெட்டியாயிடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம காரத்துக்கு தான் இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ இதை அப்படியே சிம்மில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டுருங்க ஒரு சைடு.
இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கொஞ்சம் சவக்க விடலாம் கடலைப்பருப்பை. இப்போ இதுலையே ஒரு 5-6 பல் பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் பருப்பு வேகப்படும் போதே பூண்டையும் சேர்த்து வேக போட்டுக்கலாம். கொஞ்சம் எல்லாம் கலர் மாறட்டும். இப்போ இது கூடவே ஒரு 4 வரமிளகாய் பிச்சு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை அப்படியே நம்ம வெந்துட்டுருக்க சுரைக்காயில் சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா மணமாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்ல ஒரு சுவையாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விட்டோம் அப்படின்னா நல்ல கெட்டியாயிடும். இது கொஞ்ச நேரம் இருந்தாலுமே 6 நாளுமே கெட்டியாயிடும். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சுவையான சுரைக்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்து கூட சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.